ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல தாடகை வதை படலத்துல 52வது பாடல் பார்க்க போறோம். பொடியுடை கானமெங்கும் குருதி நீர் பொங்க வீழ்ந்த தடியுடை எயிற்று பேழ்வாய் தாடகை தலைகள் தோறும் முடியுடை அரக்கருக்கு அந்நாள் முந்தி உற்பாதமாக படியிடை அற்று வீழ்ந்த வெற்றியம் பதாகை ஒத்தாள். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். பொடியுடை கானமெங்கும் புழுதி நிறைந்த அந்த காடெல்லாம் குருதி நீர் பொங்க வீழ்ந்த ரத்தம் நிறைந்து பொங்கும்படி வீழ்ந்த தடியுடை எயிற்று பேழ்வாய் தாடகை தடித்த உடலும் கோரை பற்களும் குகை போன்ற வாயும் கொண்ட தாடகை என்னும் அவ்வரக்கி தலைகள் தோறும் முடியுடை அரக்கருக்கு தலைகள் தோறும் மணிமுடியை உடைய 10 தலைகளை உடைய அரக்கனாகிய ராவணனுக்கு முந்தி உற்பாதமாக பின்னால் அழிவதற்கு முந்திய கேடுகால அறிகுறியாக அந்நாள் படியிடை அற்று வீழ்ந்து அந்த நாளில் பூமியில் ஒடிந்து வீழ்ந்த வெற்றியம் பதாகை ஒத்தாள், வெற்றி கொடியை ஒத்திருந்தாள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். பொடியுடை கானம் எங்கும் அப்படின்னு வர்ற இடத்துல பொடி அப்படிங்கிறது புழுதியை குறிக்கும். கானம் அப்படின்னா காடுன்னு அர்த்தம். குருதி நீருங்கிறது ரத்தத்தை குறிக்குது. இதுல எப்படிப்பட்ட தாடகையினுடைய வாய், அதாவது தாடகை வீழ்ந்தாள்னு போன பாட்டுல மின்னல் வெட்டுவது போல் பூமியில் வீழ்ந்தாள் அப்படின்னு பார்த்தோம்ல, அதுல வீழ்ந்தவள் எப்படிப்பட்ட வாயை கொண்டு வாய் திறந்தபடி வீழ்ந்தாள் அப்படிங்கிறதுக்கான வர்ணனை தான் இந்த பாட்டு. இதுல தடியுடை எயிறு அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல தடி அப்படிங்கிற சொல்லுக்கு நிறைய பொருள் இருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கழி, அதாவது தண்டாயுதம், கையில தண்டம் இருக்குல்ல, அது ஒரு பொருள். அதை தவிர மரம், அளவுகோல், உலக்கை, வில், வயல், பாத்தி, அப்புறம் கருவாடு, உடும்பு, இந்த மாதிரி நிறைய பொருள் இருக்கு. இதெல்லாம் தவிர மாமிசம் அப்படிங்கிற பொருளும் இருக்கு. புறநானூற்று பாடல் ஒண்ணு இருக்கு. அதாவது சேரமான் செல்வக் கடுங்கோ வாழியாதன் அப்படிங்கிற அரசனுக்கு கபிலர் போய் பார்க்கிறாரு. அப்போ கபிலருடைய கையை பற்றி உங்க கை மட்டும் இவ்வளவு மென்மையா இருக்கே அப்படின்னு வியந்து அரசன் கேட்க, கபிலர் வந்து அவருக்கு பதில் சொல்லும் விதமாக ஒரு பாட்டாவே பதில் சொல்றாரு. அந்த பாட்டுல அதை படிக்கிறேன் கேளுங்க. கடுங்கண்ண கொல்களிற்றால் காப்புடைய விழுமுறுக்கி பொன்னியல் புனை தோட்டியான் முன்பு துறந்து சமந்தாங்கவும் அப்படின்னு தொடங்கக்கூடிய பாடல். அதுல என்ன சொல்லுவார்னா, எப்படி இது கணைய மரத்தை முறிச்சு அதுலேருந்து ஒரு குச்சியை எடுத்து யானை பாகன் தோட்டியான் எப்படி யானையை செலுத்துகிறானோ அவன் கை அந்த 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 குச்சியை பிடிச்சி பிடிச்சி அவன் கை வந்து ரொம்ப முரட்டுத்தனமா இருக்கும், ரொம்ப மென்மையெல்லாம் இருக்காது. அதே மாதிரி பாருடைத்த குண்டகழி நீரழுவ நிவப்பு குறித்து நிமிர்பரிய மாதாங்கமும் அப்படின்னா பூமியை வந்து அகழி மாதிரி வெட்டி குழி தோண்டி அந்த குழியில சிக்காம இருக்கிறதுக்கு எப்படி ஒரு குதிரை வீரன் குதிரையை அந்த கயிற்றை பிடித்து மூக்கணாங்கயித்தை பிடிச்சி செலுத்துவானோ அவனுடைய கையும் அதெல்லாம் பிடிச்சி செலுத்துறதுனால ரொம்ப கை வந்து கரடு முரடாத்தான் இருக்கும், மென்மையா இருக்காது. அதே மாதிரி அரசே பரிசிலருக்கு அருங்கல நல்கவும் குரிசில் வலியே வாகு நின்ற தோள் தடக்கை. உனக்கு வந்து நீ எல்லாம் பரிசில்லாம் கொடுத்து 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 சிவந்த கரங்கள் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி உன் கையும் முரட்டுத்தனமா இருக்கு, நீ எல்லா புலவர்களுக்கெல்லாம் எல்லாம் கொடுக்கறதுனால. ஆனா என் கையை ஏன் மென்மையா இருக்கு அப்படின்னா புலவு நாற்றத்தை பைந்தடி பூநாற்றத்தை புகைக்குழி ஊன்றுவை கரிசோறு உண்டு வருந்தொழில் அல்லது பிரிது தொழில் அறியா வாகலின் அன்றும் அப்படின்னு. எனக்கு உங்ககிட்டேருந்து வாங்கி சாப்பிட்றதை தவிர்த்து எனக்கு வேற வேலையே கிடையாது, நான் சும்மா வெட்டியா தான் இருக்கேன், எனக்கு வேற எந்த வேலையும் செய்யாததுனால என் கை மென்மையா இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. எதுக்கு இந்த பாட்டை உதாரணமா சொல்றேன், அதுல புலவு நாற்றத்தை பைந்தடி அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல தடி அப்படிங்கிறது மாமிசத்தை தான் குறிக்குது. அந்த மாதிரி நம்ம கம்பராமாயண பாடல்ல தடியுடை எயிற்று பேழ்வாய் தாடகை அப்படின்னா அவ எப்பவுமே மாமிசத்தை தானே சாப்பிடுவான்னு நம்ம பார்த்தோம். அதனால பற்களுக்கிடையே புலால் துண்டுகள் சிக்கி இருக்கும் அப்படின்னு சொல்ல வர்றாரு கம்பர். அதனால அப்படி தடியுடை எயிற்று பேழ், அதுவும் பேழ்வாய் தாடகை அப்படின்னு சொல்றாரு. வெறும் வாய் தாடகைன்னு சொல்லல, பேழ்னா ரொம்ப பெரிய ஆணு அகன்று இருக்கக்கூடிய வாயை கொண்ட தாடகை அப்படின்னு சொல்றாரு. தலைகள் தோறும் முடியுடை அரக்கருக்கு அப்படின்னு 10 தலை ராவணனுக்கு 10 தலையிலையும் கிரீடங்கள் இருக்கும், அதனால தலைகள் தோறும் முடியுடை அரக்கன் அப்படின்னு ராவணன் சொல்றார். அந்த ராவணன் முந்தி உற்பாதமாக, உற்பாதம் அப்படின்னா ஒரு தீய நிமித்தங்கள். இதுல நம்ம சகுனம் அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்ம எப்பவுமே நல்ல சகுனம் கெட்ட சகுனம் அப்படின்னு தானே சொல்றோம். அது அப்படி சொல்றது தப்பு. ஏன்னா சகுனம் அப்படிங்கிறதே பறவைகளின் வைத்து அறிகுறி, ஒரு என்ன என்ன மாதிரியான நல்ல துர்க்குறிகளா இல்லாட்டி நல்ல அறிகுறியா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது சகுனம்னு சொல்லுவாங்க. அதை தவிர நேரம் காலம் விலங்குகளை வச்சு வர்றது வந்து நிமித்தம்னு தான் சொல்லணும். அதனால நம்ம நிமித்தம் துர்நிமித்தம், துர்நிமித்தம்னா மோசமான அறிகுறி அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி அதாவது சம்ஸ்கிருதத்துல உத்பாதம் அப்படின்னு அர்த்தம். அதை தமிழாக்கம் செய்து உற்பாதம் அப்படின்னு சொல்லணும். எப்படி நம்ம சுவாமியோடைய புறப்பாடு, சுத்தி வருவது, கோவிலை சுற்றி வருவது நம்ம உற்சவ மூர்த்தி அப்படின்னு சொல்றோம்ல, அதுல உற்சவம் அப்படின்னு சம்ஸ்கிருதத்துல வருது. அதை நம்ம தமிழ்ல சொல்லும்போது உற்சவம் அப்படின்னு தானே சொல்றோம். அந்த மாதிரி உத்பாதம் அப்படிங்கிறது உற்பாதம் அப்படின்னு தமிழாக்கம் ஆகியிருக்கு இந்த இடத்துல. அதனால முந்தி உற்பாதமாக அப்படின்னா இனிமே ராவணனுடைய அழிவை முன்கூட்டியே தெரிவிக்கும் விதமாக தாடகையின் வதம் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அந்நாள் படியிடை இற்று வீழ்ந்து வெற்றியம் பதாகை ஒத்தாள். வெற்றி கொடி, ராவணனுடைய வெற்றி கொடி அது முறிஞ்சு விழுந்த மாதிரி தாடகை வீழ்ந்தாள் அப்படின்னு சொல்றார் கம்பர். அதாவது இது வந்து ஒரு கெடுங்காலத்தின் அறிகுறி, அழிவு காலத்தினுடைய முன் அறிகுறியாக தடித்த உடலை உடைய தாடகை வீழ்ந்தது ராவணனுடைய வெற்றி கொடி ஒடிந்து வீழ்ந்ததுக்கு ஒப்பானது அப்படின்னு சொல்றாரு. இது வந்து தற்குறிப்பேற்றணி. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் நிறைய பாடல்கள்ல. அதாவது சாதாரணமா தாடகை வீழ்வதை இவர் வந்து ஒரு ராவணனுடைய வெற்றி கொடி வீழ்வதாக தன் குறிப்பை ஏற்றி கவிஞர் கூறுவதனால் இது தற்குறிப்பேற்றணி. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. பொடியுடை கானம் எங்கும் குருதி நீர் பொங்க வீழ்ந்த தடியுடை எயிற்று பேழ்வாய் தாடகை தலைகள் தோறும் முடியுடை அரக்கர்க்கு அந்நாள் முந்தி உற்பாதமாக படியிடை அற்று வீழ்ந்த வெற்றியம் பதாகை ஒத்தாள். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.